அது போட்டங்க, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நானும் ஒரு பைத்தியம் தான். உலகத்துல பாதி பேர் பைத்தியம் தாங்க. உங்க தங்கச்சிக்கு குழந்தை பைத்தியம், உங்களுக்கு உங்க தங்கச்சி மேல அன்பு பைத்தியம். நான் ஒரு டீச்சர் அம்மா, எனக்கு புஸ்தக பைத்தியம். இதே மாதிரி சினிமா பைத்தியம், டிராமா பைத்தியம், சீட்டு பைத்தியம், பாட்டு பைத்தியம், காசு பைத்தியம், ரேஸ் பைத்தியம் எத்தனையோ இருக்குங்களே. தெளிகிற நேரம் வந்தா தானா தெளிஞ்சு.
ஸ்டேஷன் வந்துருச்சு. சாப்பிடறதுக்கு ஏதாவது பலகாரம் வாங்கிட்டு வந்துடுறேன். தங்கச்சி கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கிறீங்களா?
பாத்துக்கோ.
அண்ணா, நானும் வரேன்.
பெஞ்சு மேல நிறுத்திடுவேன். நான் யார் தெரியுமில்ல? டீச்சர் அம்மா. நீங்க போ.
என்னப்பா, தயிர் சாதம் பார்சல், ஒரு டீ.
மடி வள்ளி, காஃபி குடிக்கிறியா?
ஐயே, காப்பி தண்ணின்னு நான் குடிக்க மாட்டேன், கஞ்சி தண்ணின்னா குடிப்பேன்.
கஞ்சி தண்ணியா? அதுக்கு நான் எங்க போறது இப்போ? நான் குடிக்கிறேன், பாத்துக்கிட்டே இருக்கியா? ஐயா வள்ளி, நான் பாத்ரூம்ல போய் புடவையை கழுவிட்டு வருவேன். நீ இங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்கணும். எழுந்திருச்சே. நான் யார் தெரியுமா? டீச்சர் அம்மா. பெரம்பாலே அடிப்பேன். என்ன?
சரி டீச்சர்.
அடே, நான் பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ள ஆடே மாறி இருக்க. கையில குழந்தை வேற. யார் குழந்தை? யார் குழந்தையா? என் குழந்தை. உன் குழந்தையா?
என்னங்க இது? ஏது குழந்தை?
எனக்கே ஒண்ணும் புரியல. புடவையில காப்பி கொட்டிடுச்சேன்னு பாத்ரூம்குள்ள போயிட்டு வர்றதுக்குள்ள புடவையெல்லாம் மாத்திக்கிட்டு ஒரு புள்ளைய கையில வச்சுக்கிட்டு நிக்குது.
இது இப்படி தாங்க நினைச்சப்போ ஒரு கோலத்துல இருக்கும். இத பாருங்க, நீங்க பாத்ரூம் போயிருக்கும் போது இது ரயில விட்டு கீழே இறங்கி யார் குழந்தையோ தூக்கிக்கிட்டு வந்திருக்குது.
யாரு குழந்தை தெரியலையே.
இத பாருமா, குழந்தைய கொடுத்துருமா.
என் குழந்தை நான் தர மாட்டேன்.
அட கொடுத்துருமா.
சரி விடுங்க, குழந்தைய சும்மாதான் வச்சுக்கிட்டு இருக்கான். அடுத்த ஸ்டேஷன்ல யாரு குழந்தைன்னு விசாரிச்சு வாங்கி கொடுத்துடலாம்.
என்னங்க புது குழப்பம்.
ஆமா, இந்த பக்கம் போய் பாருங்க. பாக்குறேன்.
ஒவ்வொரு ஸ்டேஷனா இறங்கி விசாரிச்சு பாருங்க, யார் குழந்தைன்னே தெரியல. இங்க என்னடானா எந்த கவலையும் இல்லாம குழந்தைய அணைச்சுக்கிட்டு நல்லா தூங்குது.
ஏன் கவலைப்படுறீங்க? மெட்ராஸ் போய் சேர்ந்த உடனே உங்க தங்கச்சியை கொண்டு போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு குழந்தைய வாங்கி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சுட்டா போகுது. கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்குங்க.
லட்சுமி, நீ இங்கேயா இருக்க? உன்னை எங்க எல்லாம் தேடுறதுமா? குழந்தைங்க என்னம்மா பேசாம இருக்க? குழந்தை என்ன பண்ண
குழந்தைய நானு
சொல்லுமா, எங்க ஒளிச்சு வச்சிருக்க? என்கிட்ட சொல்லு. இனிமே உன்னை குழந்தை யாரும் பிரிச்சு வைக்காம நான் பாத்துக்கிறேன். சொல்லுமா, எங்க குழந்தை?
கொன்னுட்டேன். ஆமா, நிஜமாதான்.
என்னம்மா உளற?
மாடியில இருந்து தொப்புன்னு கீழே போட்டுட்டேன்.
லட்சுமி, என்னம்மா எல்லாரும் சொல்ற மாதிரி உனக்கு மூளை கெட்டு போச்சா?
ஐயே, உனக்கு தான் மூளை கெட்டு போச்சு.
சரி சரி, வாமா, வீட்டுல போய் பேசிக்கலாம். வாமா.
முடியாது.
சொல்றத கேளுமா, வா.
முடியாது.
வாடா.
ஏங்க ஏங்க டீச்சர் அம்மா, என் தங்கச்சிய பாத்தீங்களா? இல்லையா? பள்ளி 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 பள்ளி.
அண்ணே, தூத்துக்குடி எக்ஸிபிஷன்ல உங்க கச்சேரி ஒரு தூக்கு தூக்கிடுச்சு தெரியுமா? ராத்திரி 10 மணி ஆயிடுச்சு. அப்ப கூட உங்க கச்சேரிய முடிக்க விடாம ரசிகர்களா ஒரே ஆரவாரம் பண்ணி விட்டாளுங்க.
டேய் சிதம்பரம், ரசிகர்களுக்காக தானடா நாம இருக்கிறோம்.
ஆமா,
அவங்க உற்சாகம் தான்டா நாம முன்னேறத்துக்கு காரணம்.
அது ஒரு காரணம் தான். ஆனா உங்க பேரை மோகன முரளி அப்படின்னு மாத்தி வச்சீங்களா, அதுதான் உங்க அதிர்ஷ்டத்துக்கே ஒரு அஸ்திவாரம். காத்தாடி மாதிரி வேலை போட்டீங்களே.
மடையன், அந்த பேர் எனக்கு யார் தெரியுமாடா வச்சது?
யாருன்னா
என் குருநாதர் இந்திரஜித்.
நல்ல நேரத்துல வச்சிருக்காங்க.
என்னடா
சிக்கன் பிரியாணி தொண்டைக்குள்ள சிக்கு சிக்குன்னு சிக்குது, அதனால அதுக்கு சிக்கன் பிரியாணி பேர் வச்சிருக்கிறாங்க. சாப்பாடு போதும், இவ்வளவு எல்லாரும் சாப்பிட முடியாது. பொம்பளை கையில குழந்தை, கண்ணுல பீடி, பதுங்கி ஒதுங்கி போய் நிக்கிறிய, என்ன முழிக்கிற? வித்தவுட்டா? பார்த்தாலே தெரியுது, இதுல ஃபர்ஸ்ட் கிளாஸ் வேறயா? சரி சரி, குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கிற, இப்படி வெளியில வந்து ஓரமா குந்து. வா வா. அட வாமா, நான் கையை கழுவனா? வர வர ரொம்ப நிமிஷம் போச்சப்பா.
யாருக்கிட்டடா பேசிட்டு இருந்த?
யாரோ ஒரு பொம்னாட்டின கையில கை குழந்தையோட வித்தவுட்ல ஏறிட்டா போல் இருக்கு, பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்படி ஓரமா போய் குந்துமான்னு ஒரு மிரட்டு மிரட்டுனேன்.
ஐயோப்பா, குழந்தையோட இருக்காங்க, உள்ள வந்து படுத்துக்க சொல்லு, நீ மேல படுத்துக்கோ.
சரிதானே? குழந்தை குழந்தையம்மா, அம்மோ கை குழந்தைக்காரம்மா, அப்பாட காதை விழுந்துதா? குழந்தையா வச்சுக்கிட்டு அங்க திண்டாடுற, இப்படி உள்ள வந்து தூங்க வரமாட்டியா? இதோ பாரு, உன் கையில டிக்கெட்டு கிடையாது, உன்னை பிச்சைக்காரி நினைச்சு போலீஸ்காரன் புடிச்சிட்டு போடுவான். வாமா. அட என்னங்கடா இது, உபகாரம் பண்ணா கூட ஒத்துக்க மாட்டாங்க போல் இருக்க. வா உள்ள வா, படுத்துக்கா, தைரியமா படுத்துக்கா.
எல்லாம் என்னால வந்த வேண. கொட்டுற மழையில குழந்தைய பார்க்க வந்தாலேன்னு தூக்கி கையில கொடுத்தேன். இப்படி பழைய என் மேல போட்டுட்டியம்மா.
ஏன் அதிர்ஷ்டத்தை சொல்லணும், புள்ளதான் தப்பு தண்டா பண்ணிட்டு வீட்டை விட்டு போயிட்டானே. மருமகளை பார்த்தாவது மனசை தேத்திக்கலாம்னு நினைச்சேன். இவளு இப்படி புத்தி கெட்டு போயிட்டான். குருத்து வாழை மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கேன். அந்த பேத்தி முகத்தை பார்த்து பூரிச்சு போதே போச்சு, அதுவும் போயிடுச்சு.
ஒண்ணும் போயில்ல. ஏன் எல்லாரும் இப்படி மாத்தி மாத்தி பராக்கணம் பாடுறீங்க? நீங்க எல்லாம் கேட்டா லட்சுமி சொல்லாது, நான் கேட்டா தான் சொல்லும். லட்சுமி அம்மாடி, அவங்க கிட்ட நான் சொல்ல வேணாம், என்கிட்ட சொல்லு. குழந்தைய யாரு குடிசையா வச்சிருக்கியா?
யோ, போனா போது குழந்தை கொடுத்துறியா? எல்லாரும் அழுறாங்க பாத்தியா?
சின்ன பண்ண, உங்க மகளையும் குழந்தையும் பிரிச்சுட்டேங்கிறதுக்காக இப்படி ஒரு நாடகம் ஆடிட்டீங்களே. இந்த பாருங்க, லட்சுமியும் குழந்தையும் இனிமே உங்க பார்வையில இருக்கட்டும். குழந்தைய மட்டும் இப்ப எங்க கண்ணில காட்டுங்க.
அட ஏங்க நீங்க எரிகிற நெருப்புல எண்ணெயை ஊத்திக்கிட்டு என் மகதான் பொத்திக்கிட்டு உளறா.
யோ, இதானே வேணாங்கிறதே. மாடியில இருந்து நான் குழந்தைய தூக்கி எறியறப்போ நீ தானே வந்து லவக்குன்னு பிடிச்சுக்கிட்ட. யோ போலீஸ்காரரே, வெளில வரியா? அப்பதான் அவர் பயப்படுவாரு.
சம்பந்தி, இவனுக்கு நாலு கொடுத்தா தான் சரியா வரும்.
உங்க மகனுக்கு தான் புத்தி கிட்டு போயிருக்குன்னா நீங்களுமா தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் எல்லாரும் சும்மா இருக்க. லட்சுமி, உனக்கு ரொம்ப களைப்பா இருக்குல்லம்மா, நீ போய் ஓய்வு எடுத்துக்க.
லட்சுமி வாமா, சத்த படுத்து தூணினா எல்லாம் சரியா போயிடும்.
லட்சுமி வாமா.
ஐயா என்னடாச்சு?
ஆளு காலு சுத்து வட்டாரம் முறா தேடி அலைஞ்சு பார்த்தாச்சுங்க. குழந்தைய கண்டே பிடிக்க முடியலீங்க.
டேய் முத்து, ஒருவேளை குழந்தை.
சும்மா இருக்குப்பா, அதெல்லாம் ஒண்ணும் ஆயிருக்காது. எனக்கு ரொம்ப குழந்தை எங்கேயோ பத்திரமா இருக்குன்னு தான் தோணுது.